சாராயங்கடை வைக்கிறவங்களை பிடிக்க மாட்டேங்கிறீங்க, என்ன மட்டும் பிடிக்கிறீங்கன்னு சொல்லி TTF வாசனை நேற்று வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அதை அரெஸ்ட் பண்ணும்போது நான் அவரை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த இடத்துல வந்து அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரா இல்லையா, நான் என்னென்ன நோட் பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல கடமை போட்டிருக்கேன். ஏன்னா சட்டம் அவங்க கடமை செய்யும்போது அதை வந்து நம்ம தலையிடக்கூடாது. சட்டத்துக்கு தெரியும் என்ன கடமை செய்யணும். ஆனால் நான் ஒரு வியூவராக வந்து நோட் பண்ணியிருக்கேன், நான் ரசிச்சிருக்கேன் TTF வாசனை. சில விஷயம் பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு மன வருத்தப்பட்டிருக்கேன். அந்த மன வருத்தப்பட்ட விஷயத்தை மட்டும்தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஹையர் சிசி பைக்ஸை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரோட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. ஹையர் சிசி பைக்ஸ்லாம் எதுக்கு வந்து பப்ளிக் ரோட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது பெரிய பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவர் TTF Vasan வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம். அதை வாங்கியிருக்காரு அப்படின்னா சாதாரண லெவலில் வாங்க 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காருன்னா சாதாரண லெவலுக்கு இருக்க முடியாது. வாங்கியிருக்காரு, ஓட்டியிருக்காரு அப்படிங்கும்போது யார் மேலேயாவது பைக் அவ்வளோ ஸ்பீடாக போய் இடித்தாங்க அப்படின்னா வந்து அவங்க உயிருக்கு, அவங்க குடும்பத்துக்கு யாருக்கு இது என்னென்ன பாதுகாப்பு அப்படிங்கிற வருங்காலத்தில் அவங்க குடும்பத்துக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக எழுந்துட்டு இருந்தது. அதுக்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் ஃபாஸ்ட்டாக போய் கீழே விழுகும்போது அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வாட்டி கேஸ் ஆச்சு ஸ்பீடாக ஓட்டணுன்னு. ஏன்னா ஒரு ரோடுக்குன்னு இன்ஜினியரிங் ஸ்டைல் பண்ணி இவ்வளோ தான் ஸ்பீட் லிமிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்தியாவில் இருக்க ரோட்டுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 150 இல்லை 170 சிசி பைக்கு போதும். 1000 சிசி பைக்லாம் வந்து நம்மளுக்கு தேவையும் கிடையாது ஆக்சுவலி. அதை வந்து 150 இல்லை 170 சிசி பைக் வாங்கினா கூட நம்மளோட சேஃப்டி ஸ்டாண்டர்ட் ஓட்டிகிட்டு போகிறவங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேஃப்டி ஸ்டாண்டர்ட் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கினா அதெல்லாம் அவருக்கு வந்து இது வரைக்கும் அவர் கற்றுக் கொடுத்ததே கிடையாது. அவரோட பைக் ரேஸ் இது பண்ணும்போது கற்றுக் கொடுத்ததே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வண்டி வாங்குற காஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல் பைக் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறத விட்டுட்டு இவர் என்ன பைக் ரிலீஸ் பண்ணாலும் அவர் பாட்டுக்கு வாங்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வசதி வாய்ப்போடு தான் இருந்திருக்காரு. ஆனால் வீடை காட்டும் போது ஓட்ட வீடு மாதிரி ஒன்று காட்டியிருக்காரு, இருந்து வந்திருக்கு. நம்ம யூடியூபர் கொடுத்தாங்களா இல்லை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியலை. அப்படி வசதி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பைக்ஸ் வந்து ஏகப்பட்ட பைக்ஸை வாங்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து கேஸை போட்டு 10 வருஷம் பைக்கு ஓட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு கடை ஒன்று ஆரம்பிச்சார். முன்னாடியே கடையை ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, அதாவது வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கடை ஆரம்பிச்சார். இந்த கேஸை போட்டதுக்கப்புறம் என்ன கேட்டிங்கன்னா அந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஒரு முன்முனையாக இருந்து ஆரம்பித்து அதில் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏகப்பட்ட பேர் பார்த்துட்டு என்ன நோட் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா விலை வந்து அநியாயத்துக்கு இருக்குது. அதாவது 1000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருள் வந்து 7000 8000 ரூபாய்க்கு விற்கிறாங்க TTF வாசனுங்கிற பிராண்டை போட்டு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இவர் சொன்னார், இது நான் என்னோட தரம் வேறு அவங்களோட தரம் வேறு அப்படின்னு சொல்லி என்னமோ சொல்லிட்டு அதை சமாளிச்சுட்டு அது பாட்டு இது பண்ணிட்டு போகிறோம். அதுக்கு ஒரு கேஸ் ஒன்று போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து கார் ஃபஸ்ட்டு என்னென்னா காரே ஓட்ட மாட்டேன் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் கார் ஓட்ட ஆரம்பித்தார். சரி கார் ஓட்ட போகிறாரு, ஏதோ சுற்றி பார்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்தேன். அதாவது இது வந்து மற்றவங்க நோட் பண்ணாத விஷயம் நான் நோட் பண்ண வச்சேன். அந்த காரில் பிடிச்சி சைலன்சரில் பிடிச்சி சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணார்.
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் மனசு சங்கடமாச்சு. என்னடா இவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்காப்புல, இப்படிலாம் ஓட்டுறாப்புல, இப்படிலாம் பண்ணுறாப்புல, எதுக்கு இந்த மாதிரி சவுண்டை கொடுத்து என்ன ஆக போகுது? நம்ம கார் ஓட்டும் போது அப்படி சைலண்ட்டாக அப்படி போனோம் அப்படின்னு சொன்னால் 100 ஸ்பீடு போகிறதே சைலண்ட்டாக போகிற காரை தான் என்னன்னு கேட்டிங்கன்னா காரை நல்லா ஓட்டுறவங்க விரும்புவாங்க. அது என்ன சவுண்டு வந்துச்சுன்னு சொன்னால் உனக்கு சவுண்டு வேணும்னா அந்த காரோட சவுண்டு எடுத்து உன் ஹெட்ஃபோனில் போட்டு நீ கேட்டு அதை ரசிச்சுக்கலாம். நீ பாட்டுக்கு அந்த புர் கொர் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வரதை நம்ம போகிறவங்க வரவங்களாம் கேட்டுட்டு இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டலு இல்லை குழந்தைங்க இருந்துன்னா அதிர்ச்சியில் ஏதாவது உயிர் சேதம் ஆயிருமோ அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதை போட்டு காரில் போட்டு இது பண்ணினாப்புல எனக்கு அதை பண்ணோன்னா உண்மையுமே மன சங்கடமாக போச்சு. என்னடா இது பெரிய லெவலு நல்லா இது பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லி. ஏன்னா எந்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா சாஃப்டாக ஒரு அழகாக சாஃப்டாக பேசினாப்புல அப்படின்னா தப்பு பண்ணுறவங்களே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்னென்னா நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்புற ஸ்டாண்டர்ட் நிறைய பேருக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்மையான ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா தான். புரியுங்களா? அவங்க அப்பா வந்து எல்லாத்தையும் பண்ணி சாய்ச்சிருப்பார். அந்த பைக் ஓட்டுறது வந்து கார் ஓட்டுறது வந்து முக்கால்வாசி அப்பா வந்து பண்ணி சாய்ச்சிருப்பார். அவங்ககிட்டயே வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். எனக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா இவங்களாம் என்னென்னா பைக்கு காரெல்லாம் ஓட்டுனதெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து அப்போதைக்கு பண்ணாங்க. அதனால தான் என்னன்னு கேட்டிங்கன்னா 19 அப்போ 20 வயசு 19 20 வயசுன்னு தெரியல, அப்போதைக்கு தான் தமிழ்நாட்டிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா 11 மணி நேரத்தில் போனேன். அப்போல்லாம் என்ன கேட்டிங்கன்னா சிங்கிள் வே ரோடு, சிங்கிள் வே ரோட்டில் தான் போகணும் வரணும். அந்த இதுலேயே நான் வந்து என்னென்னா 11 ஹவரில் வந்து சென்னை டு கன்னியாகுமரி போனேன். இன்னைக்கு கூட என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சிங்கிள் வே ரோட்டில் வந்து நீங்கள் போகிற வரதில் வந்து கரெக்டாக போக முடியுமா அப்படிங்கிற கரெக்டான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக போயிட்டு வந்தேன். புரியுங்களா? அப்போதைக்கு இந்த கேமரா இந்த வசதியெலாம் கிடையாது. டிவிஎஸ் விக்டர் பைக்கு நிறைய பேர் நல்ல பைக் எது அப்படிங்கிறது கூட இன்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. டிவிஎஸ் விக்டர்லாம் உண்மையிலே அருமையான வண்டி. ஏன் அருமையான வண்டினா அந்த டிவிஎஸ் விக்டர் ரிலீஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா 3 ஸ்ட்ரோக் வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த யமகா வந்துச்சு. இந்த யமகானால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அதில் வர அந்த கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் இதனால என்ன கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அது பக்கத்தில் இப்போ இந்த சவுண்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்துட்டிங்கன்னா அந்த யமகாலேருந்து வர அந்த புகை மூட்டை இருக்கும் பாருங்க. இந்த புகை மூட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் கேன்சரை உருவாகிற அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வருங்கால சங்கதிகளுக்கு யாருமே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த காலத்து டிவிஎஸ் யமகா பைக் இருக்கா வாங்குவோம், இது விண்டேஜ் பைக் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காம்படிஷன், அதாவது என்ன ஒரு காம்படிஷன் கேட்டிங்கன்னா அந்த அதாவது யமகா வந்த பீரியட்ல என்னன்னா பிஹெச்பி அதிகம் போனோம்னு சொன்னால் பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடு வந்து நல்லா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வந்து வச்சுக்கிட்டாங்க. எடுத்தோன்னா நம்ம வண்டியை ரைஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து என்ன கேட்டிங்கன்னா ரைஸ் பண்ணோன்னா 11 அந்த மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட அதிகமாக போட்டது தான் வந்து இது டிவிஎஸ் விக்டர் 4 ஸ்ட்ரோக்கில் ஒரே ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் ஆயிரும் வண்டி ஒரே ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் ஆயிரும். யமகாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கியரில் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருந்துச்சு, மற்ற எந்த பைக்கும் கிடையாது. அது டிவிஎஸ் விக்டரில் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கார்பன் இக்னிஷன் இல்லாமல் அதுவும் இந்தியன் மேடு வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி அவ்வளோ கனமாக இருக்கும். அந்த வண்டியை போய் முட்டாத்தனமாக என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெயில் பண்ணி விட்டாங்க நம்ம இந்திய ஜனங்க. ஏன் இதை ஏன் இன்னும் தெரிகிற மாதிரி சொல்லணும்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, யமகா ஜப்பானில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டு வண்டியை வாங்க மாட்டான், அவ்வளவு தேசப்பற்று. ஆனால் நம்ம உள்நாட்டில் தயாரித்த அருமையான டிவிஎஸ் விக்டர் வண்டியை நம்ம தோக்கடிச்சிட்டோம். தோக்கடிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த பழைய ஜப்பானோட பைக்கு கிடைக்குமா, பழைய ஜப்பானோட பைக்கு கிடைக்குமான்னு முட்டாத்தனமாக இன்னும் பேசிக்கிட்டு கிடக்குறோம். இன்னும் வருங்கால இளைஞர்கள்லேருந்து எல்லாம் 2000 கிட்ஸ், 2010 கிட்ஸ் வரைக்கும் அவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2020 வந்து சாரி 2010 2020 வந்து 24 வந்துருச்சு. அப்போ அவங்க 24 இயர்ஸ் ஆயிருப்பாங்களே. அப்படி பார்த்தா அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 2020 14 இயர்ஸில் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவங்க 18 இயர்ஸ் ஆக போகிறாங்க. அவங்க வந்து லைசன்ஸ் ஆகும். அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் போயிடும். உங்கள் இன்ஃபர்மேஷன்லாம் கைட்லைன்ஸ் பண்ணுறதுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் அப்பா, உங்கள் ஃபேமிலி, இவங்க தான் வந்து கைட்லைன் பண்ணி கிளியராக வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி யூடியூப் பார்த்துட்டு சின்ன சின்ன அவனு TTF வாசனும் வந்து ஒரு சின்ன பையன் தான் ஆக்சுவலி. அவனுக்கு எதுவும் தெரியலை, எப்படி ஓட்டணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு நல்ல மனுஷன்ட்ட வந்து அட்வைஸ் வாங்க தெரில. அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா வாசன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மெக்கானிக். அவர் வாசன் அப்படிங்கிறவர் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், சுரேஷ் வாசனான்னு தெரில, அவர் ஒரு மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார். அவரும் என்னன்னு கேட்டிங்கன்னா காஸ்ட்லியான பைக் ஓட்டிகிட்டு இருக்கு. அவருக்கு வயசு 43 கிட்ட ஆகிட்டு இருக்கு. அவர்னாலே ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும். சரி ஆசைப்படுறான், வாங்குறான், இது பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி மெக்கானிக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா நல்ல ஒரு அவருக்கு அவர் வந்து வண்டியை, அதாவது TTF வாசனோட வண்டியை செய்கிறதுக்கு இவர்கிட்ட காசு போகுது, அதே மாதிரி ஏகப்பட்ட பேர் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் அவர் அது பண்ணிகிட்டு இருக்க. மெக்கானிக்கோட நார்மல் இது அதுதான். அதனால் அவரை வந்து தப்பு சொல்ல முடியாது. இன்னொருத்தர் TTF வாசனில் இருக்க அந்த மெக்கானிக் சுரேஷா யாருன்னு தெரில, அவர் பேரும் வாசன் தான் நினைக்கிறேன், தெரில. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ வண்டி வாங்கினா எவ்வளோ லக்ஸுரி, அப்படி லக்ஸுரியஸாக அப்படி இருக்கா, அந்த வண்டி வாங்கிட்டேன்டா, அப்படி நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கிறேன்டா, வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குடா. அப்போ வண்டி ஓட்டுறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனால் கூட உள்ளே இருக்க மக்களுக்கு வந்து இந்த டேமேஜ் ஆகாது. நீ அப்படி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவர், நான் வந்து TTF Vasan, நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவர், நான் வந்து ரேஸுன்னா ரேசிங் இடத்துல போய் பண்ணு. நான் என்ன சொல்கிறேன், நீ பைக்கை ஓட்டு, காரை ஓட்டு, எதை வேணா ஓட்டு, அவ்வளோ சவுண்டு வச்சு ஓட்டுனாலும் ஓட்டு, நான் வேண்டான்னு சொல்ல. அதுக்குன்னு சில இடம் இருக்குல்ல, அந்த இடம் இல்லாமல் பப்ளிக்கில் மடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பெரிய தப்பு. இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பொருளை வந்து கவர்மெண்ட் பொருளும் ஏகப்பட்டது வந்து பாதிக்க, அந்த புகை இந்த இதெல்லாம் வர்றதுக்கான பாதிக்கப்படுறதுக்கான சந்தர்ப்பம், அதை வந்து பாதிக்கப்படுற அளவுக்கு தான் வந்து கேஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இது TTF வாசனை பார்த்து TTF Vasan இல்லை சின்ன சின்ன பசங்க ஒரு 24 மதன் கௌரி இவங்கள மாதிரி பசங்களை பார்த்து கெட்டு குட்டிச்சோறாக போயிடாதீங்க. உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 2010 கிட்ஸ் வரைக்கும் அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 40 வயசு இருக்க ஆள் அட்வைஸ் கொடுத்தாதான் அவனுக்கு அந்த அனுபவம் கிளியராக இருக்கும். தோத்துருப்பான் இல்லை ஜெயிச்சிருப்பான், அதை கொடுத்தாதான் கரெக்டாக இருக்குமே தவிர இப்போ பிறக்கிற பசங்கள்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, காலேஜ் முடிச்சோன்னே ஓகே ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் கெட்டு குட்டிச்சோறாக போயிடுவீங்க. சிந்திச்சுக்கோங்க. என்னோட கருத்தை பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி.